அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தையும் பார்வை பதிந்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் நாலாம் இடத்தில் இருக்கார். ஏழுக்குடைய புதனும் நாலாம் இடத்தில் இருக்கார். சூரிய பகவான் ஒன்பது குடையவர் மூணாம் இடத்தில் நான்கு நாட்களும் மீனத்தில் மூன்று நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும் இருக்கிறார்கள். அஞ்சிக்குடிய செவ்வாய் மூ இரண்டாம் இடத்திலும் மூணாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால், சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த தனுர் ராசிக்கு இந்த வாரம் அமக்கலமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை குரு பார்க்க முக்கியமான இடம்லாம் குரு பார்வை இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல குருவே இருக்குன்னு சொன்னால் ஒரு யோகமான ஒரு காலம். அதை விட ஒரு யோகம்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் கிரகங்களுடைய சஞ்சார நிலை அமைந்திருக்கிறது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்ட, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, விவசாயத்தில் ஈடுபாடு கொள்ள அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த சனி பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு அம அமைப்பில் இருக்கிறார். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
பிள்ளைகளுக்கு laptop, computer, dress material, ornaments, அது ஆர்னமெண்ட்ஸ்னால் அணிகலன்கள், தங்கம் வைரம் போன்ற அணிகலன்கள் வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி உச்ச நிலையில் இருப்பதால் பூர்வீகத்தில் நல்ல தகவல், பூர்வீகத்தில் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஏழுக்குடைய புதன் நாலாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்பதுக்குடைய சூரியன் மூணாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் இருக்கிறார். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். புதன் நீச்சமாக இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆட்சி பெற்றதுக்கு சமம். அதாவது நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரகம் சொல்கிறார். அப்போ நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இல்லைன்னா ஒரு சிலர் வந்து வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலும் நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படின்னா தாய் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினச்சா கட்சியில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பார் ராகு. பிரம்மாண்ட நாயகன் இல்லையா, அதுதான் அவர் செய்வார். நாலாம் இடத்த அதிபதி வேலையை அவர் செய்யணும். மற்றபடி அங்கிருந்து பத்தாம் இடத்தையும் பார்க்கறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகவும் கூட உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு கல்வி ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் புதனுடைய ஆதிக்கம், அதாவது அங்கிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், பத்து அதே நேரத்தில் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாம்.
இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். பத்தாம் இடத்தில் கேது இருக்கு. பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும் இந்த தனுராசி அன்பர்களுக்கு. ஆனால் தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பத்தாம் இடத்தில் கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அதனால் தொழிலில் மேற்கொண்டு கடன் வாங்கி தொழிலை இம்ப்ரூவ் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றபடி பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பதால் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பண வரவு இருக்கும். அதாவது பிள்ளைகளால் வருமானம், அசையா சொத்துக்களால் வருமானம், அசையும் சொத்துக்கள் வண்டி வாகனங்களால் ஆதாயம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ம கணவன் அல்லது மனைவி உறவினர்கள் வழியில் ஆதாயம். இப்படி பல வகையில் உங்களுக்கு வருமானம் கிடைத்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அற்புதமான ஒரு காலகட்டம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. இருந்த போதிலும் பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். சாதிப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.